மயில் மட்டும் மாமாவை காப்பாத்த வராம இருந்திருந்தா அக்கா தானே காப்பாத்திருப்பாங்க. அப்படி காப்பாத்திருந்தா அப்பா இப்படிதான் பேசிருப்பியா?
வாங்கம்மா, உள்ள வாங்க, உட்காருங்கம்மா. சுஷ்மா, போம்மா, போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வாம்மா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பேசலாமா?
முதல்ல உட்காருங்கம்மா.
ஒரு நிமிஷம், என்ன சொல்ல போறீங்க? இந்த கல்யாணம் நடக்காத, நான் மயில மறக்கணும் அதானே?
அவசரப்படாதம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்க தான் எங்க வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டீங்க. எங்க வீட்டுல சம்மதம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் மயிலும் பழகவே ஆரம்பிச்சோம். இது வரைக்கும் அவர் சுண்டு விரல் கூட என் மேல பட்டதில்ல.
சுஷ்மா, நாங்க என்ன சொல்ல வரோம்?
நான் இன்னும் பேசியே முடிக்கல. மயில் என் மாமாவை சொந்த அப்பாவை நினைச்சு அவரை உயிர் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த ஆபரேஷனுக்கு எங்களை சம்மதிக்க வச்சதே மயில் தான். ஆபரேஷனுக்கு அப்புறம் உடல் ரீதியா பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா நானே தடுத்திருந்திருப்பேன். அவரை கல்யாணம் பண்ணி காலம் பூரா அவர் கூட வாழ போறது நான் தானே. அவரோட வேலைக்கு சிக்கல் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நானும் என் அம்மாவும் இந்த ஆபரேஷனுக்கே சம்மதிச்சோம். ஆனா இது எதுவுமே தெரியாம அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்து என் அம்மாவை வாய்க்கு வந்தபடி பேசிருக்கீங்க. என்னை பத்தி தப்பா வார்த்தையை விட்டுருக்கீங்க.
என்ன?
சுஷ்மா, அம்மா, மயில் செஞ்ச உதவிக்கு நன்றி கடனா அவரை கல்யாணம் பண்ணி காலம் பூரா உங்களுக்குலாம் சேவை செய்யணும்னு நினைச்சேன். ஆனா எங்க அம்மா மாமாவோட கௌரவத்தை அடமான வச்சுதான் உங்க வீட்டுக்கு நான் மருமகளா வரணும்னா எனக்கு அது தேவையே இல்லை.
எனக்குன்னு ஒரு சுய மரியாதை இருக்கு. அதை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்க விருப்பப்படியே நான் மயில விட்டு விலகிடுறேன். நீங்க போலாம்.
இல்ல, நாங்க என்ன சொல்ல வந்தோம்?
ப்ளீஸ் போயிடுங்க. உங்க விருப்பப்படியே மயிலுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏய்
எங்களை மன்னிச்சிருங்கம்மா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, மன்னிச்சிருங்க.
மா, வாமா.
அருண், சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கப்பா.
ம்
டேய், சாமி முன்னாடி விழ சொன்னா ஏன் காலில் விழற?
மா, எனக்கு சாமி, கடவுள், ஆண்டவன், காட் எல்லாமே நீ தானம்மா. ஆசீர்வாதம் பண்ணு.
எந்த குறையும் இல்லாம நீ நல்லா இருப்ப. எந்திரிடா.
டேய், லேடிஸ் மனசை எப்படி டச் பண்ணணும்னு நல்லா சென்டிமெண்ட் தெரிஞ்சு வச்சிருக்கடா. அரசியலில் உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு.
ஐயோ தாத்தா, பிறந்த நாள் அதுவுமா ஏன்? எனக்கு அரசியலும் வேணாம், வேற எதுவும் வேணாம். எனக்கு என் அம்மா மட்டும் போதும்.
இந்தா ஸ்வீட் சாப்பிடு.
ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
டேய் வேணாண்டா, சும்மா இரு.
மா.
ஏமா, அவன் ஆசையாக கேட்குறான், எடுத்துக்கிட்ட விடுமா.
அப்பா நீங்க வேற சும்மா இருங்கப்பா. அவன் போட்டோ எடுப்பான், நிறைய பேர்கிட்ட காட்டுவான், எல்லாரும் பாப்பாங்க. கண் திருஷ்டி பட்டுடும்பா.
ஆ ஆமாம், இவன் பெரிய பேரழக கண் திருஷ்டி போட்டுருமா.
என்ன தாத்தா சேம் சைட் கோல் போடுற?
ஆமாம், இன்னைக்கு உனக்கு பர்த்டே, நீ என்னை இன்னும் கவனிக்கவே இல்லை, அதுக்கு தான்.
தாத்தா, உன் மேட்ரை நேற்று நைட்டே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
அப்படியா?
ம்.
நிஜமாவா சொல்கிறேன்?
என்னடா வாங்கி வச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லை, சர்பத், ஃப்ரூட் ஜூஸ், அதுதான்.
இல்லையே, அவன் வேற என்னமோ சொன்னானே.
அபிராமி, இதெல்லாம் ஆம்பளைங்க விஷயம், நீ இதில் தலையிடாத.
ம்,
என்னமோ போங்க.
யாரோ பெல் அடிக்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னப்பா நீங்க, அவன் தான் போட்டோ எடுக்கிறேன்னா நீங்க வேற.
Hi,
Happy birthday Arun.
thank you. What a surprise. உள்ள வாங்க.
ம்.
வா பிரியா. மா, தாத்தா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
இந்த வரேன்ப்பா.
இந்தாங்க.
Thank you. உட்காருங்க.
வா பிரியா, உக்காரு.
ஆண்டி.
எப்படிமா இருக்க பிரியா?
நல்லா இருக்கேன் தாத்தா.
எங்க நீ வராம இருந்துருவேன்னு நினைச்சேன்.
நீங்க இன்வைட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா யோசிச்சிருப்பேன். அம்மா கூப்பிட்டாங்கல்ல, அதான் வராம இருக்கக்கூடாதுன்னு வந்துட்டேன்.
டேய் இந்தா ஸ்வீட் கொடு.
இந்தா.
ஓ thank you.
Arun, முதல்ல அந்த பார்சலை பிரிடா.
ம்
பிரியா என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாண்டா பிரிடா, பார்க்கலாம்.
ம் பார்க்குறேன் பார்க்குறேன்.
பிரிச்சு பாருங்க,
என்னடா இது?
ஓபன் பண்ணுங்க.
வாட்சு நல்லா இருக்குடா, கட்டிக்க.
பிரியா, நீயே அவன் கையில் கட்டி விடுமா.
என்ன அருண், நான் கட்டி விடவா இல்ல ராக்கி மாதிரி இதையும் கட்ட விட மாட்டீங்களா?
ம் ம்
பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு பிரியா. Thank you.
Arun, இனிமே உனக்கு இந்த நேரம் மட்டும் இல்லை, எல்லா நேரமும் நல்ல நேரம் தான்.
ஐயோ தாத்தா, உன் எஃப்எம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுறியா?
ம் ம்.
டேய் சும்மா இருடா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் டிஃபன் ரெடி பண்றேன்.
ஆண்டி, நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
வேண்டாம்மா, நீ இவன் கூட பேசிட்டு இரு. வடைக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், எண்ணெயில போட்டு எடுத்தா போதும்.
ஆண்டி, எனக்கு வடனை ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. எப்படி செய்யணும்னு எனக்கும் கொஞ்சம் சொல்லி தரீங்களா?
சரி வா. சூடா இருக்கு, ஊதி சாப்பிடுமா.
ஆண்டி, நான் அதை வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஆண்டி.
ம்
ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டீங்க.
சாப்பிடு.
வடை செம்மையாக இருக்குமா?
ம், சூப்பராக இருக்கு ஆண்டி.
உங்க அம்மா இதெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்களா?
இல்லை ஆண்டி, எனக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான்.
வீட்டில் யாரு சமையல்?
நான் தான் ஆண்டி.
உங்க அப்பா என்ன பண்றாரு?
அப்பா வீட்டில் தான் இருக்காரு.
இதோ பாரு பிரியா, இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்கோ. நீ எப்ப வேணா வரலாம். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
Thanks aunty.
ம் பிரியா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
டேய் சும்மா இருடா, நீ சாப்பிடு. இன்னொரு வடை எடுத்துக்கோ பிரியா.
போதும் ஆண்டி.
பிரியா, உன் கல்யாணம் எப்போ? வீட்டில் வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
அது அது வந்து ஆண்டி, அது அப்பா கிட்ட தான் கேட்கணும்.
மா, பிரியா உங்க அப்பா பொண்ணுமா, அவளுக்கு எல்லாமே உங்க அப்பா தான்.
ஏன் உனக்கு உங்க அப்பாவை பிடிக்காதா? உங்க அப்பா என்ன பண்றாரு? எங்க அவரை காணோம்?
என்ன அருண்?
அப்பா.
உன் அப்பா உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
அம்மா, பிரியா கேட்குறா பாரு. இது வரைக்கும் நீ தான் அப்பா பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை, இப்பயாச்சும் சொல்லுமா.
அப்பா உங்க கூட இல்லையா? என்னாச்சு?
பிரியா, அதை பத்தி பேச வேண்டாம் இப்போ.
அப்படின்னா உங்களுக்கும் அருண் அப்பாக்கும் ஏதாவது பிரச்சனையா ஆண்டி?
பிரியா, நீ அருண் பர்த்டேக்கு வந்தியா இல்ல அவங்க அப்பாவை பத்தி விசாரிக்க வந்தியா? இந்த வீட்ல நான், எங்க அப்பா, அருண் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ஆண்டி.
அபிராமி.
சாரி பிரியா, அம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியல. அவங்க இவ்வளோ எமோஷ்னலாகி நான் பார்த்ததே இல்லை.
இல்ல அருண், நான் பேசினது தான் தப்பு. நான் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டேன். சாரி, நான் வரேன்.
என் கனவு நிறைவேறிடுச்சுடா தம்பி. தம்பி உடையான் படை கஞ்சான்னு நீ நிரூபிச்சிட்ட.
Good morning ma'am.
தம்பி, இன்னிலிருந்து நம்ம எம்எல்என் ஹாஸ்பிட்டல்ல அந்த கருணாகரனுக்கு விசுவாசமான ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா?
ம். டேய், அந்த சக்கரை இழுத்துட்டு வாங்கடா.
வாங்க. விடுங்கடா, விடுங்கடா, என்ன விடுறா, விட போறியா இல்லையா? விடுறா, விடுங்க.
டேய், அவனை விடுங்கடா.
ஏய், இனிமே உனக்கு இங்க வேலை கிடையாது, வெளியே போடா.
இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும்.
வெளியே போடா. போடான்றேன், சொல்லிட்டே இருக்கேன்,
யோ விடு.
போடா. பெரிய இவன்.
என்னடா தம்பி இவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க, இன்னும் இந்த பொம்பளையோட போட்டோவை அப்படியே விட்டு வச்சிருக்காங்களே.
கஸ்தூரி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. பாத்தியா ஸ்னேகா, இனிமே இந்த MLN hospital என்னோட கோட்டை. இங்க நான் வச்சதுதான் சட்டம். யாரும் இனிமே என்ன கேள்வி கேட்க முடியாது. உன் அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே தோக்கடிச்சவன் நான். நீ எனக்கு, நீயும் இந்த சக்கரையும் பிளான் பண்ணி என்ன தோக்கடிச்சிங்கல்ல. நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், மறுபடியும் இந்த ஹாஸ்பிட்டல் என் கைக்கு வரணும், அதுவும் உன் மூலமா வரணும்னு நினைச்சேன். சாதிச்சிட்டேன்ல.
ஏதாவது பிரச்சனை பண்ணலாம்னு நினைச்சிங்க, எங்க ஆளுங்க உங்களை அடிச்சே அனுப்புவாங்க. ஜாக்கிரதை.
எதுக்கு மேலே இந்த ஹாஸ்பிட்டல் உனக்கு வேணும்னா நாம ரெண்டு பேரும் கோர்ட்ல தான் சந்திக்கணும். சட்டமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் எனக்கு தான் சாதகமா இருக்கு. கோர்ட்டுக்கு போனாலும் I'm sorry, உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு வேணுன்றத நீ எடுத்துக்கிட்ட. வெளியே போடி. வாடா தம்பி, இனிமே இந்த பக்கம் மறந்து கூட வந்துடாத.
போலாம்.
மா, நீ இன்னும் மாத்திரை போடலையா? மா, முதல்ல மாத்திரையை போடுமா. நான் காஃபி கொண்டு வரேன், சீக்கிரம் போடு.
நம்ம கிட்ட சொல்லாமலேயே மயிலுக்கு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. இவனுக்கு வேலை போயிடுச்சு. இவ்வளோ நடந்து எதுக்கு கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம்? இவன் நல்லா இருக்கணும், நம்மள வெறுத்து ஒதுக்கிடக்கூடாதுன்னு தானே. தப்பெல்லாம் அவங்க மேல இருந்தும் இவன் சொன்னான்னு போய் பேசினா அவங்க கொஞ்சமாவது மதிச்சாங்களா பாத்தியா?
மா, இன்னும் அவங்க எதுக்கு நம்மள மதிக்கணும்? இவன் கிட்னி கொடுத்துட்டான், அவங்க மாமா உயிர் பழைச்சிட்டாரு, வேலை முடிஞ்சது கழட்டி விட்டுட்டாங்க. அவங்க பிளான் என்னன்னு இப்பதானே புரிஞ்சுது. அவங்க அளவுக்கு வசதி இல்லாத நம்ம கிட்ட எதுக்காக தான் சம்மந்தம் பேசியிருக்காங்க. மயில் தான் இன்னும் அவங்கள நம்பிட்டு இருக்கான். நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க.
ஏய், அவங்கள சும்மா விடக்கூடாதுடி. ஊரை குட்டி நியாயம் கேட்கணும்.
ஆ, நியாயம் கேட்டா கிடைச்சிருமா? உன்னாலெல்லாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாதுமா.
என்னம்மா, என்னக்காச்சு? ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
டேய் மயிலு, நாங்க ரெண்டு பேரும் அவமானப்பட்டு வந்து நிக்கிறோம்டா.
என்ன ஆச்சுமா?
கேக்குறான்லம்மா, சொல்லு. அவங்கள பத்தி இப்போவாது இவன் தெரிஞ்சுக்கிட்டும்.
மா, சுஷ்மா வீட்டுக்கு போனியா? ராஜுகிட்ட பேசுனியா? அப்பா என்ன சொன்னாரு?
அவங்க எங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளாத குறைதாண்டா. சுஷ்மா பேசின பேச்சு இருக்கே, நல்ல வேளை நீ வரல.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ஒன்னும் புரியல. அக்கா, என்னக்கா நடந்தது?
என்னடா நடக்கணும்?
எனக்குன்னு ஒரு சுய மரியாதை இருக்கு. அதை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்க விருப்பப்படியே நான் மயிலை விட்டு விலகிடுறேன்.
இல்ல, நாங்க என்ன சொல்ல வந்தோம்?
ப்ளீஸ் போயிடுங்க.
சுஷ்மா அப்படி பேசினாளா?
அப்போ நாங்க போய் பேசுறோமா?
அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு?
ஆ, அந்த ஆளும் ராஜியும் சுஷ்மாவை பேச விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. அம்மா தான் பாவம், அவமானத்துல கூனி குறுகி போயிட்டாங்க.
இல்லக்கா, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. நான் இப்பவே சுஷ்மா கிட்ட கேட்டு வரேன்.
நில்றா, நாங்க இவ்ளோ சொல்றோம், அப்புறமும் அந்த வீட்டுக்கு போறேன்ற.
மா, சுஷ்மா ஏன் இப்படி பேசினான்னு கேட்க வேண்டாமா?
இத பாரு, நீ கேளு கேட்காம இரு, அத பத்தில எங்களுக்கு கவலை இல்ல. எதுக்கு மேல அவகிட்ட அசிங்கப்படுறதுக்கு நாங்க தயாரா இல்ல.
டேய், உனக்கு அவதான் முக்கியம்னா தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோ, நாங்க தடுக்கலடா. ஆனா இப்படி பேசினவங்க மூஞ்சில இனிமே நாங்க முழிக்க முடியாது. எங்களை ஏதாவது ஆசிரமத்துல கொண்டு போய் சேர்த்துரு.
அம்மா,
நானும் அக்காவும் 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சாவது பொழைச்சுக்கிறோம். நீ நேர்ல வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்டா. எங்களை ஒரு வார்த்தை பேச விடல தெரியுமா? இவங்க வயசுல பெரியவங்கன்னு ஒரு மட்டு மரியாதை வேணாம். அவளோட எங்களால குப்பை கொட்ட முடியாது. இது உன் வீடு, நீ யார வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து குடும்பம் நடத்து. ஏன்னு நாங்க கேட்க முடியாது. பெத்த கடமைக்கு என்ன கூட்டிட்டு போய் எங்கேயாவது விட்டுடு.
அம்மா,
டேய், நீ தான் அவங்க மாமாவுக்கு கிட்னியை கொடுத்து அவரை பொழைக்க வச்சிருக்க. அந்த நன்றி கொஞ்சமாவது இருந்திருந்தா அவ இப்படி பேசிருப்பாளா?
அக்கா, அவ யாரையும் மரியாதை குறைவா பேசுனதில்ல. கொஞ்சம் டைம் கொடு, நான் விசாரிக்கிறேன்.
டேய், நீ ஒண்ணு விசாரிச்சு கிழிக்க வேண்டாம்டா. நாங்க முடிவு எடுத்தது எடுத்ததுதான்.
அக்கா, மா, சுஷ்மா மேல தப்புனா நான் மா.
ராஜி, என்னம்மா இது சின்ன புள்ள மாதிரி? வாமா வந்து சாப்பிடு வாமா. ராஜி, ஏதாவது பேசுமா. சுஷ்மா, உங்க ரெண்டு பேருக்கு என்னம்மா ஆச்சு? ஆ? உங்க சண்டை ஏன் சாப்பாட்டு மேல காட்டுறீங்க? சரி வா சாப்பிடலாம் வா.
விடுங்க மாமா, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
ஓ, என்ன அம்மாவும் மகளும் பட்னி போராட்டம் நடத்த போறீங்களா?
அண்ணே நீ சும்மா இருண்ணே. இந்த வீட்டுல பெரியவங்க நாம எதுக்கு இருக்கோம்? எல்லா முடிவையும் இவளே எடுத்துட்டா நாம எதுக்கு?
எது, மயிலோட அம்மாவும் அக்காவும் வந்துட்டு போனதை பத்தி சொல்றியா?
உன் மருமக அவங்க கிட்ட அப்படி பேசிருக்க கூடாதுல்ல.
மாமா, என் கல்யாண விஷயமா எது பேசுறதா இருந்தாலும் அவங்க மயில் கிட்ட தான் பேசிருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கத்திட்டு போறது என்ன நியாயம்?
ஏய்
ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் நடக்காதுன்னு கத்திட்டு போயிருக்காங்க. மறுபடியும் வந்து அதே சொன்ன எப்படி மாமா?
பாரு அண்ணே, அதுதான் அவங்க சொல்ல வந்தாங்கன்னு இவளுக்கு எப்படி தெரியும்? அவங்கள பேச விட்டுருந்தா தானே என்ன சொல்ல வந்தாங்கன்னு தெரியும். நீதான் பேசவே விடலையே.
என்ன பேச போறாங்க?
அவங்க மகனை மயக்கி நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோன்னு சொல்ல போறாங்க. இதை கேட்டு கேட்டு என் காதே வலிச்சு போச்சு. இங்க பாருங்க, இதுக்கு மேல அவங்க நம்மளை பத்தி தப்பா பேசினா கேட்டுட்டு சகிச்சுட்டு எல்லாம் இருக்க முடியாது. அதனாலதான் அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே உங்க இஷ்டப்படியே இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டேன்.
மா, வீடு தேடி வந்தவங்க வயசுல பெரியவங்க, அவங்க கிட்ட நீ அப்படி பேசியிருக்க கூடாதுமா.
நல்லா எடுத்து சொல்லுண்ணே அவளுக்கு.
மாமா, கொட்டை கொட்டை குனிஞ்சிட்டே போகணுமா? பொண்ணா பிறந்துட்டா சுயமரியாதையே இருக்கக்கூடாதா? என்ன மாமா நியாயம் அது?
ஏம்மா, அப்ப இந்த கல்யாணம்
நடக்காது.
நடக்கும்.
ஸ்னேகா,
வாமா.
என்ன இது போட்டோ?
சுஷ்மா, உனக்கும் மயிலனனுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அது நடத்த வேண்டியது எங்களோட கடமை.
என்னம்மா இது? என்னம்மாச்சு?
அம்மாவோட போட்டோவை முத்துலட்சுமி ஹாஸ்பிட்டல்லேருந்து தூக்கி எறிஞ்சிட்டாப்பா.
நம்ம டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்காம இருந்திருந்தா இப்படிலாம் நடந்திருக்குமா?
அப்பா, நான் செஞ்ச தப்ப நானே சரி பண்ண போறேன். இழந்த நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல நான் மீட் எடுக்கிறேன்ப்பா. என் அம்மாவுடைய போட்டோவை நான் மறுபடியும் அங்க மாட்டு தான் போறேன். அம்மாவோட ஆசைப்படி கஸ்தூரி ஹாஸ்பிட்டலோட சேர்மன் சீட்ல உங்களை உட்கார வைப்பேன்ப்பா.
வேணாம்மா.